ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கேளு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா காலையிலே
காரில் ஒன்றா போய் ரெண்டு பேரும் பிச்சை எடுக்க போகிறோம்.
பிச்சை எடு, அதுவும் தூங்கி முழிச்ச உடனே பிச்சை எடுக்க போகிறோம்.
ஆமாம்,
கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, தூங்கி முழிச்ச உடனே பிச்சை எடுக்க போகிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க.
தட்டை வச்சிருக்கிறத பார்த்தா அப்படிதான் தெரியுது.
அப்படிதான் வச்சிருக்கணும் நானும்.
ஆமாம்,
அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா காலையிலே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேன் எடுக்க வந்திருக்கோம். பழைய இடம் நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு டைம் நம்ம தேன் எடுத்திருந்தோம் நம்ம புது வீட்டு பக்கத்தில்.
அது வந்து நைட்டு எடுத்தோம்.
ஆமாம், இது வந்து காலையிலே எடுத்துடலாம்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு இடத்துல தேன் இருக்குது. அதே தான் அந்த காம்பவுண்டுக்குள்ளே.
நைட்டு, ஆமாம், நைட்டு தேனிச்சு கண்ணு தெரியாது கொட்டு வாங்கலான்னு பார்த்தாலும் கொட்டு வாங்கிட்டு தான் வந்தான். கை ஃபுல்லாக வீங்கி வந்தான்.
ஆமாம், அதுக்கு ஃபுல்லாக கண்ணு தெரிஞ்சிருக்கு அளவு.
அதுக்கு பகல்லே எடு, நமக்கு கண்ணு தெரிஞ்சு பகல்ல எடுத்துடலான்ட்டு வந்தாச்சு.
ஆமாம், பகல் ஃபுல்லாக. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம எத்தனை கொட்டு வாங்க போகிறோம், எங்கெல்லாம் வாங்க. ஆனால் கொட்டு வந்து கட்டாயம் கொட்டு உண்டு.
ஆமாம்,
ஏன்னா இங்கே உள்ள ஈச்செல்லாம் காஞ்சி போய் கிடக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஊர் சைடு வந்து நிறையா
லூசு போர்வை பெட்ஷீட் எடுக்காம வந்துட்டான்.
கொட்டு வாங்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். கொட்டு வந்து
நீ ரெடியா இருப்ப, நான் ரெடியா இல்லையே.
ஐயா பத்தியா நீ நான் வந்து ஓடிரு.
ஆமா, நான் ஒரு மைல் தூரத்துல இருந்து வீடியோ எடுக்கேன். ம்.
சரி, கொட்டு நான் வாங்கினா சந்தோஷமா.
இல்ல சந்தோஷம் இல்ல, உனக்கு பழகிட்டல. நீ அதை வந்து ஒரு இவன் வந்து அந்த வலியையும் சுகமா தான் அவன் இது பாக்குறான்.
அது வந்து ஒரு எனர்ஜி. ஆமாம், ஏன்னா முன்னாடிலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தேன் வந்து நம்ம எடுக்கிறது ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஜாலி ஜாலிக்காக எடுப்போம். ஜாலிக்கெல்லாம் ஏதோ ஒரு டைலாக் ஒன்றுலாம் ஜாலிக்காகலாம் இம்சை பண்ணுறேன்.
ஜாலிக்காகலாம் இம்சை பண்றான் சார்.
அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுவோம் அந்த தேனீச்சை. இப்போ வந்து
இவன் அன்னைக்கு கொட்டினதுக்கும் ஜாலியா இருக்குன்னு தான் இங்க கொட்டிருக்கு இங்க கொட்டிருக்கு இங்க கொட்டிருக்குன்னு காமிச்சான். நமக்கு ஒரு இடத்துல கொட்டினாலே தாங்க முடியாது.
ஆமாம், அது வந்து இப்போ தான் அந்த அதோட வடுவே இப்போ தான் முடிஞ்சிருக்கு.
இவனுக்கு கையே வீங்கிச்சு. ம்.
இப்போ வந்து நம்ம எடுக்க போகிறோம் தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய தேன்.
லூசு, எனக்கு உனக்கு கொட்டின அந்த கண்ணில் கொட்டணும்னு ஆசைப்படுறேன் லூசு.
கண்ணு வீங்கி இப்படி அலைய இருக்கு ஒன்றரை கண்ணு மாதிரி.
ஆ இப்படி. ஆமா, சைனாக்காரன் ஜப்பான்காரன் மாதிரி இருப்பாள் நீ.
முன்னாடிலாம் கண்ணில் கொட்டணும்.
மசுக்குட்டி ஜப்பான் குட்டியோட அப்பா மாதிரி இருப்பாள்.
இப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் கரெக்டாக கண்ணில் கொட்டும். கரெக்டாக அந்த உதட்டில் கொட்டுச்சுன்னா அப்படியே உதடு அப்படியே ஊதி அந்த அந்த என்ன உதடுது தொங்கி போய் கிடக்கும்ல, அந்த மாதிரி ஆகும். கண்ணும் அதே மாதிரி வீங்கினா ரொம்ப, ஏன்னா இந்த பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ். இப்போ வந்து நம்ம எங்கெல்லாம் கொட்ட போகுது, எங்கெல்லாம் கொட்டு வாங்க போகிறோம்,
இப்போ வந்து தேனி கொட்டினா நோய் எதிர்ப்பு சக்தி தானே அதிகரிக்கும் நமக்கு, அதனால பிரச்சனை இல்லை.
அதனால் பிரச்சனை இல்லையா?
ஆமாம்.
சரி ரைட்டு.
ம்.
குழவி கொட்டினா
கொலை கொட்டினாலும் அப்படி பிரச்சனை இல்லைல்ல.
தெரில, அதில் பக்கத்தில் குழவி கூட இருக்குது.
கொலை கூடல கை விட்டுறாத, தேன் கூட நினைச்சு.
சரி ரைட்டு, எடுப்போமா வாங்க.
ம்.
இப்போ நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. அருவா ரெடி. தட்டை வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து உள்ளே போட்டா. இனி வந்து ஏறி குதிக்கணும்.
இது வந்து
இனி வந்து வயசான காலத்தில் ஏறி விழ முடியுமா? இனி இந்த மரத்தில் தான் ஃபஸ்ட் நம்ம எடுத்தோம் தேன். இப்போ நம்ம இப்போ எடுக்க போகிற தேன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த மாமரம் அங்கே இருக்கலாம். அது
இது இதுக்கு வாசல்லாம் இல்லையா? யாரி தான் குதிக்கணுமா?
ஏறி தான் குதிச்சாகணும், வேறு என்ன பண்ண.
ஏன்னா இது இன்னொருத்தர் வீடு தோட்டம்.
இல்லை இல்லை, இப்போ ஒரு இடம் வந்து வாங்கி போட்டிருக்காங்க, மரம்லாம் வச்சுருக்காங்க. அந்த பராமரிப்பு இல்லாமல் அப்படியே உள்ளே கிடக்கு. சரி ரைட்டு, எடுத்துருமா தேனை அப்போ?
ம்.
Okay done.
இப்போ வந்து ஏறிட்டான் ஒரே ஜம்பில். வயசானவன் சொல்லிட்டு ஒரே ஜம்பில் ஏறிட்டான்.
எந்த மரத்துல இருக்கு லூசு?
அந்த மாதிரி அங்கே ஃபஸ்ட் தட்டு எடுத்து.
நான் அப்ப அப்படி சுத்தி வரட்டா?
ஆ நீ தட்டு நம்ம சுற்றி வரான்டா அப்படி வா.
அப்படி சுத்தி வரட்டா?
இந்த ஃபோனை கையில் வச்சுக்க. இப்போ வந்து நம்ம தேன் எடுக்க மேலே ஏறியாச்சு அனிஷா.
ஆ
கிட்ட வந்தாச்சு.
தேனகாமி.
மரத்து மேலாம் ஏறி ரொம்ப வருஷம் ஆயிட்டு பத்தியா?
ஆ ஆ
ஏ லூசு,
என்னாச்சு?
தேனை வளர்த்து எடுத்துட்டு வெறும் தட்டை போட்டு போயிட்டு.
நேத்து கூட பார்த்தான்ல.
நேத்தான் பார்த்தேன், கேவலம்.
அப்ப இப்ப என்ன பண்ண போறோம் நம்ம?
வெறும் தட்டை தான் எடுக்கணும்.
அது என்னத்துக்கு? அது தட்டை எடுத்து என்ன பண்ண?
இனி இது அவ்வளோதான்.
சரி பேருவோமா? அப்போ
ஆ
பேருவோமா?
இல்லை இனி அவ்வளோதான். இது வந்து இதாகாது, திருப்பி இதில் வைக்காது.
வைக்காதா? ஏமாற்றத்தை
பெருசு லூசு, சுத்தோட கூப்பிட இருக்கு.
ஆசையா வந்து ஏமாற்றத்தோட திரும்ப போறோம். லூசு, நம்ம பௌர்ணமிக்கு முன்னாடியே வந்து எடுத்துருக்கணுமோ?
ஆ ஆமாம், இது அப்படி எப்படி அந்த கையில் இது வந்து கூப்பினி லைட்டர். பௌர்ணமி அமாவாசைனா தேனிச்சு வந்து இதாகாது, தேனிச்சு இதாகாது.
ஆ
இது அப்படி வாங்கி அங்கே பார்த்து கீழே போட்டுரும். தேனீச்சு வந்து
ம்
பௌர்ணமி அமாவாசைனா இது வந்து குடிச்சிட்டே கலைஞ்சிட்டு அவ்வளோதான்.
ஆ
நார்மல் டைம்ல தேனீச்சாவது இருக்கும்ல, இதில் ஈச்சு இல்லை, எல்லாம் கலைஞ்சிட்டேன்.
ஆமா, குப்பனையாச்சும் இருக்குமா?
ஆனால் எவ்வளோ பெருசு பற்றியா? கூப்பிட்டு சொத்தோட லைட்டாக இருந்த மாதிரி
இப்ப இந்த தட்டை வச்சாலும் அது தேன் உள்ள வைக்காது, அப்படிதானே?
வைக்காது, அவ்வளோதான். வேஸ்ட். இவ்வளோ கஷ்டப்பட்டு வேஸ்ட் ஆகிட்டேன்.
ஆமா,
எதிர்பார்த்து வந்தேனே காலையில காப்பாற்றுவேன்.
எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் ஒரு விதத்துல ஹாப்பியாவும் இருக்கு.
ஏன்
உனக்கு தேனிச்சு கொட்டாதுல்ல.
ஐயோ தேனிச்சு கொட்டு ஐயோ ஒழிச்சிட்டு வரும் மேலே. அவ சொத்தோட இருக்குமா இருக்கும் கூப்பினி.
சரி இறங்கி வா போயா.
சரி லைட்டாக ஒரே ஒரு மாங்காய் மட்டும் களை எடுத்துருமா? அப்போ
ஒரு மாங்காய் வந்ததுக்கு ஒரு மாங்கான்னு கிளவெடுக்காம இருக்கு, கூட ரெண்டு கிளவிடு.
எப்படி இருக்கு பாரு.
நல்லா இருக்கு. உன் தலைக்கு மேல ஒண்ணு இருக்கு, அதையும் பிரிச்சிரு.
என் பொண்டாட்டி ஒன்று கேட்டால் நான் ரெண்டு பறிப்பேன். இது நல்லா விளைஞ்சிட்டு. இது வந்து அந்த இந்த மாங்காய் புளிக்காது. சரி ரைட்டு, அப்போ விளாக் வந்து வேஸ்ட் ஆகிட்டு இன்னைக்கு. Bye bye bye.
பாய். லூசு, மாங்காய் சாப்பிடணும் போல இருக்கு.
ஆ சரி மாங்காய் பறிச்சு.
இது கேஜிஎஃப் கேஜிஎஃப் படத்துல ட்ரை பண்ணேன்.
ஆ ஓ அந்த மாதிரி. ஓ அதான் நான் திருப்பி நான் அதுக்கு ஏற்ற மாதிரி தானே ப- நானும் பேசியிருக்கேன் கரெக்டா?
அப்படியா?
ஆமாம், பறிச்சுட்டான்னு கேட்டிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், இனி அப்போ ரெடி ஆகிட்டோ?
ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ, சரி ரைட்டு, எனக்கு சந்தோஷம் தான். உன்னோட ஹெல்த்தை பார்க்கணும்ல, அதனால கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷம் கேப் விட்டுருவோம்.
ஓ Okay done, By.
அடுத்த பார்ப்போம். Bye bye.